2010ல் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் எந்திரன் திரைப்படத்தில் வசீகரன் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்கள், கதாநாயகியாக சனா கதாபாத்திரத்தில் நடிகை ஐஸ்வர்யா ராய் அவர்கள், ப்ரொஃபஸர் போரா கதாபாத்திரத்தில் நடிகர் டேனி டென்சோங்கா அவர்கள். இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிவா கதாபாத்திரத்தில் லேப் அசிஸ்டண்ட்டாக நகைச்சுவை நடிகர் சந்தானம் அவர்கள். ரவி கதாபாத்திரத்தில் லேப் அசிஸ்டண்ட்டாக நகைச்சுவை நடிகர் கருணாஸ் அவர்கள். ஸ்டூடெண்ட்டாக நடிகை ஸ்ரேயா அவர்கள், குழந்தை நட்சத்திரமாக. லதா கதாபாத்திரத்தில் நடிகை தேவதர்ஷினி அவர்கள். டிராஃபிக் போலீஸ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் கொச்சின் ஹனீஃபா அவர்கள். வசீகரனின் அப்பா கதாபாத்திரத்தில் நடிகர் டெல்லிகுமார் ஐயா அவர்கள். வசீகரனின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை ரேவதி சங்கரன் அவர்கள். சலூன் ஷாப் ஓனர் கதாபாத்திரத்தில் நடிகர் சாம்ஸ் அவர்கள். ரகட் கை கதாபாத்திரத்தில் நடிகர் ராகவ் அவர்கள். ரவுடி கதாபாத்திரத்தில் நடிகர் தீனா அவர்கள். கைனகாலஜிஸ்ட் கதாபாத்திரத்தில் நடிகை ஷைலஜா அவர்கள். பச்சைமுத்து கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கலாபவன் மணி அவர்கள். இந்த மூவி உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவி போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.